வணக்கம் நண்பர்களே, நான் வெங்கடேசன். இன்றைக்கு பகுதி 3 பற்றி பார்க்கலான்னு இருக்கோம். ஹிம்மு ஹாவும் தங்களுடைய வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து சீஸ் இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க, ஆனால் அங்கே இல்லை. இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய சீஸ் வந்து மெல்ல மெல்ல குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவங்க ஒப்புக்கொள்ள தயாராகவே இல்லை. மாறா அந்த சீஸை வந்து அங்கேருந்து யாரோ நகர்த்திட்டாங்க அப்படிங்கிறத தான் ரெண்டு பேருமே நம்புகிறாங்க. அதுவும் இல்லாமல் ஹிம் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவனுக்கு தான் ஏற்கனவே நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய மனிதன் நம்ம சொன்னோம் இல்லையா, இது எப்படி நடந்துச்சுங்கிறத தொடர்ச்சியாக யோசிக்கிறதும் அது சம்மந்தமாக கேட்குறதும் தான் அவனுடைய வேலையாகவே இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, மனிதர்களுக்கே உரிய அந்த சிந்தனையில் ஸ்னிப்பும் ஸ்கர்ரியும், அதாவது இந்த இரண்டு எலிகளும் மனுஷங்களான நமக்கு தெரியாத ஏதோ ஒன்றை வந்து அவங்க தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறியா அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவற்றுக்கெல்லாம் என்ன தெரியும், அது வெறும் சுண்டலிகள். ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ வெறுமனே செயல்படும். நாம் எலிகளை விட சாமர்த்தியசாலிகள் தான், நம்ம எந்த விதத்துலையுமே வந்து பிரச்சனைக்கு விட காண முடியும் அப்படிங்கிறத ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நம்ம எப்பவுமே சாமர்த்தியசாலிகள் தான், ஆனால் என்ன, இந்த நேரத்தில் நமக்கு அந்த சாமர்த்தியமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயம் நமக்கு தோணலை. ஆனால் விஷயம் இங்கே மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்மளால் உணர முடியுது. ஏதாவது வித்தியாசமாக செய்யலைன்னா நமக்கு பிரச்சனை அதிகமாயிரும் அப்படிங்கிறத ஹா நினைக்கிறான், அதை சொல்லவும் செய்கிறான். அதுக்கு ஹிம் எப்பயும் போல் வழக்கம் போல், நாம் ஏன் மாறணும், நம்ம குட்டி மனிதர்கள், இப்படிப்பட்ட நிலைமை நமக்கு எப்பயுமே ஏற்பட்டிருக்காது, இதுக்கு காரணம் பல இருக்கலாம், ஆனால் இந்த பிரச்சனையை வந்து நாம் தோற்றுவிக்கவில்லை, வேற யாரோ இந்த பிரச்சனையை செஞ்சுருக்கணும், இதிலிருந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர்களுக்கு இதில் ஆதாயம் கிடைச்சிருக்கிறதுனால இதை மாற்றி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஹெம் அதுக்கு தொடர்ச்சியான ஒரு விளக்கம் கொடுக்க முயற்சி பண்ணுறான். இதற்கு பதிலாக இந்த ஆராய்ச்சியெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறத விட இந்த இடத்த விட்டு நகர்ந்து நம்ம அந்த சீஸை தேடுறதுக்கு உண்டான முயற்சியை செய்யணும் அப்படிங்கிறத ஹா சொன்னாலும் அதை ஹெம் ஏற்றுவதற்கு எந்த விதமான தயாராகவும் இல்லை. இப்போ என்ன சொல்கிறான்னா, ஹிம்ம இந்த பிரச்சனையோட ஆழம் வரை நான் போய் அந்த பிரச்சனையை பார்க்க போகிறேன், அதை ஆராய்ச்சி செய்ய போகிறேன் அப்படிங்கிறது அவன் சொல்கிறான். ஏற்கனவே அந்த இரண்டு எலிக்குட்டிகளும் அவங்க சீஸை தேட போகிற அந்த செயலில் இறங்கி விட்ட அந்த சூழ்நிலையில் புதிய சீஸை கண்டுபிடிக்கிறத தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறத பற்றி அவங்க யோசிக்கிறாங்க. வேறு அதை பற்றி எதையுமே அந்த எலிகள் யோசிக்கவே இல்லை. இறுதியில் என்ன நடக்கிறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே சென்று சேராத ஒரு இடத்துல அவங்க பயணம் பண்ணும்போது அங்கே வந்து சீஸ் நிலையத்தை அந்த இரண்டு எலிக்கட்டிகளும் இந்த காலகட்டத்தில் கண்டுபிடிச்சிடறாங்க. அந்த சீஸ் நிலையத்தினுடைய பெயர் வந்து என் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சீஸ் வந்து ஏற்கனவே அவங்க சுவைச்சிருந்த அந்த சீஸை விட மிக சிறப்பான சுவையாக இருந்தது, பிரம்மாண்டமாகவும் இருந்தது, மணமாகவும் இருந்தது. இதன் மூலமாக இந்த கருத்து என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஏற்கனவே இருந்த ஒரு விஷயத்தை விட்டு வரும்போது நமக்கு அதை விட சிறப்பான ஒரு விஷயம் கிடைக்கலாம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இந்த கருத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஹிம்மும் ஹாவும் தாங்க ஏற்கனவே ஒரு சூழ்நிலையில சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உணராமல் ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி குறை சொல்கிறதையே ஒரு வேலையாகவே பண்ணிட்டு இருக்காங்க. ஹா இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். ஹிம் வந்து இந்த இடத்த எனக்கு பிடிச்சிருக்கு, இது வசதியாக இருக்குது, இந்த இடம் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச இடமாவும் இருக்குது, அதனால் வந்து இங்கேருந்து வெளியே போனால் ஆபத்து கூட இருக்கலாமே அப்படின்னு சொல்லி பயத்தோட சொல்லும்போது ஹா திரும்ப திரும்ப வலியுறுத்துறான். வலியுறுத்தினாலும் ஹிம்மோட பதில் என்னென்னா இப்போ மாறுது. எனக்கு ரொம்ப வயசாகி போச்சு, புதுசாக ஒரு கட்டத்தில் போய் தொலைஞ்சு போயிட்டா என்ன பண்ணுறது, அங்கே போய் நான் எந்த விதமான ஒரு மனிதனாக முட்டாளாக நிற்பதில் எனக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஹிம் வலியுறுத்திக்கிட்டே இருக்கான். ஆக மொத்தத்தில் இதெல்லாம் கேட்க கேட்க என்ன ஆகுதுன்னா ஹாவுக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருது. அவனுக்கு ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சா கூட இப்போ என்னென்னா அவனுக்கு ஒரு பயங்கிறது வர ஆரம்பிச்சிருது. ஒவ்வொரு நாளும் இந்த குட்டி மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தாங்க என்ன செய்தார்களோ அதையே தொடர்ச்சி தொடர்ச்சி செய்கிறாங்க. அந்த அரைச்சமாவே அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செஞ்ச வேலையவே திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நாளாக நாளாக அவர்களுக்கு வந்து சக்தியும் குறையுது, ஆற்றலும் குறையுது, அதுக்கு பதிலாக எரிச்சல் அதிகமாகுது. ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு வர்றாங்க, அதையே பேசுகிறாங்க, அதையே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன ஒரு வித்தியாசமான வேலையை பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சுத்தியலையும் உளியலையும் எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த இடத்துல வந்து அந்த சுவத்தை எல்லாம் வந்து உடச்சி பார்க்குறாங்க, இந்த இடத்துல வந்து சீஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே என்னதான் செவத்தை உடச்சி பார்த்தாலுமே அங்கே சீஸ் இல்லை. அவர்களுக்கு திரும்பவும் ஒரு ஏமாற்றம் வருது. காலையில் முன்ன இப்போ லேட்டாக எழுந்திரிச்சு கிளம்பி வருவாங்களே, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய நேரத்தை மாற்றுறாங்க. எப்பயும் போலவே நேரத்தில் எழுந்திரிச்சு வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரலும் வழக்கம் போல் அந்த வேலையை செய்கிறது. திரும்பவும் வந்து அந்த ஓட்டையை அந்த சோற்றை வந்து துளையிடுவது, இதையே தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணாலுமே அங்கே அவங்களுக்கு சீஸ் கிடைக்கவே இல்லை. வெட்டியாக ஒரு வேலையை செய்யறதுக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையை செய்யறதுக்கும் உண்டான ஒரு வேறுபாட்டை இப்போ ஹா கொஞ்சம் கொஞ்சமாக உணர நினைக்கிறான், உணர துவங்குறான். ஏற்கனவே நம்ம தோத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் இப்போ ஹா உணர ஆரம்பிச்சிருக்கிறான். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சு விட்டு நிலைமை ஏன் மாறல, ஏன் மேம்படலை என்று நாம் வியக்கிறோம் அப்படிங்கிற அந்த கேள்வியும் ஹா வந்து கேட்குறான். ஆமாம் தானே, ஏற்கனவே செஞ்ச வேலையை செஞ்சால் திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருந்தால் அதே ரிசல்ட் தான் நான் தொடர்ச்சியாக கேட்கும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ தான் ஹாவுக்கு ஒரு ஞானோதயம் வருது. அட, நம்மளோட ஷூவை எங்கேயோ கழட்டி வச்சோமே, எங்கே கழட்டி வச்சோன்னு அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடும்போது தான் அவங்களுக்கு தோணுது, அந்த சீஸுங்கிற சீஸ் நிலையத்தை அவங்க அடைஞ்சு அந்த சீஸை பார்த்த உடனே இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது, நமக்கு தான் எப்பயுமே கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க தூக்கி எல்லாத்தையும் எரிஞ்சிடுறாங்க. இப்போ வந்து அந்த ஷூவை தேடுறாங்க. மறுபடியும் தேடி கண்டுபிடிச்சி அதை அணியறதுக்கு ஹா இப்போ தயாராகிறான். ஆனால் வந்து ஹெம்முக்கு மறுபடியும் ஒன்று கேள்வி என்னன்னா, மறுபடியும் நீ போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு வந்து நீங்கள் ஏன் இன்னும் காத்திருக்க கூடாது அப்படிங்கிறதையும் ஒரு கேள்வியாக வைக்கிறான். ஒரு விஷயத்த வந்து நாம் புரிஞ்சுக்கொள்ள மறுக்கிற ஹெம், நீ மீண்டும் மீண்டும் இங்கே வந்து யாராச்சும் வந்து சீஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு நினைக்கிற, அதே மாதிரி அவங்க திரும்பவும் கொண்டு வந்து வைப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கிற, அது வந்து சாத்தியம் இல்லை. நம்ம புதிய சீஸை போய் கண்டுபிடிப்பதற்குண்டான நேரம் வந்துடுச்சு. அதனால் வந்து நம்ம இங்கிருந்து வெளியே போய் தான் ஆகணும். ஒருவேளை வெளியவும் சீஸ் இல்லை என்றால் என்ன செய்யுதுங்கிறத ஹிம் மறுபடியும் கேட்குறான். இந்த கேள்விகளால் வரும் பயம்தான் இத்தனை நாள்களாக நம்மளை முடக்கி போட்டிருக்குது அப்படிங்கிறதையும் ஹா உணர்றான். நான் சீஸை கண்டுபிடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு எங்கே இருக்குது? சி சீஸ் நிலையத்தில் அந்த புது கட்டத்தில் எங்கே அப்படிங்கிற கேள்வியை வந்து ஹாவிடம் தொடர்ச்சியாக வருது. அவன் இப்போ வந்து ஹா வந்து இப்போ ஒரு துணிச்சலை வரவழைச்சிக்கிறான். பல வகையான சீஸ்களை தான் ருசிப்பதாக கற்பனை செய்கிறான். ஹா இப்போ சொல்கிறான், சில சமயங்களில் நிலைமைகள் மாறிக்கிட்டே தான் இருக்குது. அவ ஒருபோதும் வந்து ஏற்கனவே இருந்த பழைய நிலைமைக்கு வாழ்க்கையில் திரும்ப வரவே போகிறது கிடையாது. வாழ்க்கைங்கிறது முன்னோக்கி நகர்ந்து கொண்டே தான் இருக்குது. எனவே வந்து இந்த இடத்துல இருந்து நாம் வெளியே போகத்தான் வேணும் அப்படிங்கிறத ஹா தொடர்ச்சியாக சொன்னாலுமே ஹெம்மிடம் வந்து எந்த விதமான ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸுமே இல்லை. அவனுக்கு வந்து பயம் இப்போ வந்து கோபமாக மாறி இருக்கு. அவன் ஹா மேலே அவன் கோவப்படுறதை தவிர அங்கே வேற எதுவுமே நடக்கலை. இப்போ வந்து ஹா வந்து அங்கேருந்து புறப்பட தயாராகிறான். அங்கே அந்த தயாராக அந்த நேரத்தில் கூட வந்து ஹாவுக்கு ஒரு துடிப்பான உணர்வு இருப்பதாக அவன் நினைக்கிறான். திரும்பவும் இப்போ வந்து ஹா என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு சீரிய கூர்மையான கல்லை எடுத்து ஹம்மோட சிந்தனைக்காக ஒரு கருத்தை சோறில் எழுதுறான். எப்படி எழுதுறான்னா, மாற்றத்திற்கு ஏற்ப நீங்கள் மாறவில்லை என்றால் நீங்கள் அழிந்து போகக்கூடும் அப்படிங்கிறத அவன் எழுதுறான். இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆங்கிலத்தில் ஒரு வாசகம் சொல்லுவாங்க, சேஞ்ச் ஆர் பெரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வார்த்தை பொருந்தும். மாறு அல்லது அழிந்து போ அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அப்போது வந்து மாற்றத்துக்கு ஏற்ப நம்ம மாறல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது நமக்கு அழிவை நோக்கி தான் நகரும் அப்படிங்கிறது தான் இந்த பகுதி குறிப்பிடுது. நன்றி, நாளை சந்திக்கலாம்.